வேதவியாசர் கண்களை மூடி கம்பீரமான குரலில் முதல் ஸ்லோகத்தை சொல்லத் தொடங்குகிறார். ஓம் நமோ நாராயண் நமக, ஓம் நமோ நாராயண் நமக, ஓம் நமோ நாராயண் நமக, ஓம் கலைமகளே நமக, ஓம் கலைமகளே நமக, ஓம் கலைமகளே நமக என ஸ்லோகத்தை சொல்ல, விநாயகரின் கை மின்னல் வேகத்தில் ஓலைச்சுவடியில் எழுதுகிறது. எழுத்தாணி சுவடியில் பதியும் ஓசை மட்டும் கேட்கிறது. வியாசர் நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர் குரலில் உணர்ச்சிகள் பொங்குகின்றன. வீரம், சோகம், தர்மம். விநாயகரின் முகம் பாவங்களைக் காட்டுகிறது. சில சமயம் ஆச்சரியம், சில சமயம் சோகம், சில சமயம் புன்னகை. எழுதிக் கொண்டே இருக்கிறார். குகைக்கு வெளியே காலம் கரைவதை உணர்த்தும் காட்சிகள். சூரியன் உதித்து மறைகிறது, பனி பொழிகிறது, வெயில் அடிக்கிறது, மீண்டும் இரவு வருகிறது. உள்ளே எழுதப்பட்ட ஓலைச்சுவடுகளின் கட்டு பெரியதாகிக் கொண்டே போகிறது.